Hi friends, welcome to our channel. இன்றைக்கி Karuppu படத்துலேருந்து Teaser வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டீசரை வந்து பார்க்கும்போதே நல்லா ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் நிறைஞ்ச ஒரு படமாக வந்து பார்க்கும்போதே நமக்கு Teaser பார்க்கும்போதே தெரிய வருது. அதே போல் சூர்யாவோட ஐம்பதாவது பிறந்த நாள் ஸ்பெஷலாக வந்து அவரோட Suriya forty six படத்தோட அப்டேட்டுமே இன்றைக்கி ஈவினிங் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுது. வெங்கி அட்லூரி அவரோட டைரக்ஷனில் சூர்யா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கான அப்டேட்டும் வரும்னு நினைக்கிறேன். அதே போல் சூர்யா வந்து காலையிலே ரசிகர்களை வந்து சந்தித்து எல்லார் கூடயுமே வந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்து போயிருக்கிறாரு. அதே போல் சூர்யாவோட இந்த Karuppu திரைப்படம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் சாய் அபய் அப்படிங்கிறவ மியூசிக் டைரக்டர் அவரோட இது வரைக்குமே தமிழ் சினிமாவில் வந்து எந்த ஒரு படங்களும் ரிலீஸ் ஆகலை. பட் ஆனால் அவரோட மியூசிக்கில் வரக்கூடிய ஒரு படமாக இந்த Karuppu இருக்குது. டீசரில் வந்து அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து சூப்பராகவே அமைஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அவரோட மியூசிக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு சூர்யாவோட எந்த படம் உங்களோட ஃபேவரட் படம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக்கும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.